வீரண்ணா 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 வீரண்ணா.
என்னையா இப்ப காலங்காத்தால குடிச்சிட்டு வந்துகிட்டு?
தர்ம பாஞ்சாலிய வச்சு சூதாடின மாதிரி உன் மாம நீ கட்டிக்கிற போற பொண்ணு ஜல்லிக்கட்டு பந்தயத்துல வச்சு காக்கி வாடம்பட்டிக்காரங்கிட்ட தோத்து விட்டானு.
யோ என்ன உளர்ற?
நான் உடலன்னு எவ்வளவு குடிச்சாலும் உண்மையத்தான் சொல்லுவேன். நீ கட்டிக்கிற போற முறை பொண்ண கல்யாணம் பண்றதுக்கு வண்டி மாட்டோட சார சாரையா வந்துகிட்டு இருக்காங்கன்னு உன்னைய அவத்த பையன்னு நினைச்சு விட்டாங்கன்னு.
அட வீரனா, ஐயா, என் ராசா, என்ன பார்த்தா ஐயா எங்கடா வர?
பொண்ணு கட்டி வரானா? வெட்டி புலி கொடுத்தேன் புலி.
கண்டவெல்லாம் வந்து பொண்ணு கட்டிட்டு போறதுக்கு கலசப்பட்டிக்கார ஒண்ணு காதுல பூ வச்சுக்கிட்டு இல்லையா?
நீ பூவை வச்சுக்கியோ பொட்டு வச்சுக்கியோ, பொண்ணு பணைய வச்ச ஊர்க்காரனுக்கு நாக்குல சுத்த வேணையா?
பழச்சாமி, நாக்கு அடக்கி பேசி. வர்ற வெள்ளிக்கிழமை பஞ்சாயத்தை கூட்டி பிரச்சனையை தீர்த்துக்குவோம்.
நீ எல்லாம் ஒரு தேவை, உனக்கெல்லாம் ஒரு மீச வேட்டி சட்டை. ஐயோ, தேவடியாளுக்கு பிறந்தவன் கூட பெத்த மகளை பங்கப்படுத்த மாட்டாயா? ஆனா பாவி, நீ பெத்த மகளையே பங்கப்படுத்திட்டு வந்து நிக்கிறேன். நீ எல்லாம் உசுரோட இருந்தா என்ன, நாண்டுகிட்டு செத்தா என்ன? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இங்க பாரியா, இங்க பாரு, என் தம்பி கட்டிக்கிற முறை விட்ட மாட்டேன்னுட்டு வெட்டர் வாழோட தெரிஞ்சானே, அவன் ஆம்பளையா, அவன் ஆம்பளை. ஐயோ, இந்த செம்மத்துக்கு தீர்க்க முடியாத பாவத்தை செஞ்சுட்டு வந்து நிக்கிறியேடா பாவி. அடி முத்து பேச்சு, இனிமேல நாம உசுரோட இருக்க கூடாதுடி. ஊர் நாடு சிரிச்சு மானம் கெட்டு உசுர விடுறதை விட நாமளே தீய வச்சுட்டு செத்து போயிடுவோம். வா. என் பேரை சொல்லி கூப்பிட்ட உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன். வாடி உள்ள நில்லுடி. ஊர் உலகமே சீம சில்லாவே, சின்ன கருப்பு பெரிய கருப்பு, பேச்சை மூக்கி நாக்கே உன் பிள்ளைகளை ஏத்துக்கிறியப்பா.
சின்னதாயி, சின்னதாயி,
தப்பு பண்ணவா நான் தான். எரியற குச்சிய என் மேல போடுறி. பொண்ண பணைய வச்சவன் பொண்டாட்டி கையால சத்தான்னு இருக்கட்டும்.
இன்னைக்கு தோர்வையா போனமுண்டு நான் வாழ்ந்த சாமி மூக்கையா நீ கத்தி எடுத்து தற்கொலைய செஞ்சு நான் வாழ்ந்த சாமி நீ தானா மறைஞ்சிட்டே. இன்னைக்கு தங்கா சிறுக்கடிக்கு நான் வாழ்ந்த சாமி நம்மளுக்கு தண்ணி வர மைக்கூடு. இன்னைக்கு தண்ணி வர தண்ணி வர நான் வாழ்ந்த சாமியே நாங்க தங்க நரம் குழஞ்சோம்.
ஆத்தா, என்ன பெத்த ஆத்தா, அடி நான் பெத்த மகளே, என்ன பெத்த அம்மா. செல்ல மக செருக்கு மக சீர்குலைஞ்சு போனாளே.
பத்தூர் பஞ்சாயத்தும் இங்க நிதானத்துல தானே இருக்கு. ஏன் சொன்னா போட்டிட்டு வந்து தானே பொண்ணை இங்க ஒரு பையன் பணைய வச்சு விட்டா.
அவன் கிடைக்காம பொசகட்ட பையன், அவன் பேச்ச போய் இங்க பேசி என்னப்பா சேருவன் நான் சொல்றது?
அது அவனை விடுங்கய்யா, செத்த பையில போய் பேசிக்கிட்டு ஒரு பொண்ணோட தொடுப்பு வச்சுக்கிட்டு இருந்தானே என்னமோ அபிஷேகம் கமிஷா என்னாச்சு?
ஊரு எப்ப கெடும் கூட்டம் எப்ப வரும்னு காத்துட்டு இருந்தீங்களா? அவன் தரமுள்ளவையா 100 பேத்த கூட வச்சுட்டு இருந்திருப்பேன். அத பத்தியா இப்ப பஞ்சாயத்துல பேச்சு? விஷயத்தை பேசி முடிவு பண்ணாம ஊர் பாயாசத்தையா குடிக்க வந்திருக்கிய?
ஆத்தா, பஞ்சாயத்துனா பளிச்சுன்னு பதில் சொல்ல முடியாது ஆத்தா. அங்க இங்க தொட்டு தொடங்கிதானே வரணும்.
போத நிறுத்துங்க உங்க பேச்ச. கடைசியில காய்ச்சோரம் பட்டிக்காரங்க அவங்க நுணநாட்டு பத்தியை காமிச்சிட்டீங்க.
நிறுத்துங்கப்பா. எங்க ஊர் பையன் உசுர பணைய வச்சு மாட்டை புடிச்சிருக்கிறான். எங்க ஊருக்கார பையன் வார்த்தைப்படி பொண்ணு கேட்க வந்தவர அருவாளை காட்டி மிரட்டி இருக்கிறான் ஒரு சின்ன பையன்.
பயலையில பேச மரியாதை கட்டிடும்.
வீரனா, நாங்கெல்லாம் பெரிய மனுஷங்க ஊர்ல எதுக்குடா இருக்கிறோம்?
கரிசப்பட்டி பெரியமாய தவிர காக்கிவாரம் பெட்டிக்காரெல்லாம் இடுப்பு உடைஞ்சோட அன்னைக்கு என்னமோ கேவலமா பேசுறீங்களே. மாட்டை ஏன் ஊருக்கார புடிச்சிருக்கிறான். மரியாதை உள்ளவன் கரிசப்பட்டிக்காரனா பொண்ணை கொடுக்கணும்.
மூக்கி ஏதோ குடிவெல்ல வார்த்தையை விட்டுவிட்டான். சாது மாட்டை பிடிச்சதுக்காக பொண்ணை போய் கேட்டா இது என்ன பெரிய அம்மா வீட்டு வேலையா இருக்கு?
குடிச்சுட்டு வார்த்தை விட்டா அது வார்த்தை இல்லையா? நான் குடிச்சுட்டு குத்தி விட்டேன்னா குடியில குத்தி விட்டான் பஞ்சாயத்து என்ன சும்மா விட்டுருமா? இல்ல அங்க உட்கார வச்சு தூக்கிட்டு போனேன்னு வச்சுக்க, என்ன சும்மா விட்டுறாங்களா?
நிறுத்தப்பா. 8 ஜில்லாவுக்கு அடங்காத தேவர் வீட்டுக்காளைய எங்க ஊருக்கார அடக்கி இருக்கான். ஜல்லிக்கட்டுல கை கால் போயிருந்தது, உசுறு போயிருந்தது, நீங்க கஞ்சி ஊத்துவீங்களா? ஒரு நியாயத்தை பேசுங்கப்பா, புத்திய வச்சு பேசுங்கப்பா.
ஆனா நீ வேற சும்மாரியா?
ஒன்னா பந்தயம் வச்சு சூதான்னு ஊருக்காரங்கிட்ட போய் புத்திய பத்தி பேசிக்கிட்டு.
அப்ப கருசப்பட்டிக்காரங்க புத்தி இல்லாத வண்டியா?
அவர் பேர தூரி விடுங்க. எண்ணி 10வது நாள் உங்க ஊரு பொண்ணு எங்க ஊருக்கு வந்தே ஆகணும். காளைய அடக்கிறவன் அவ கழுத்துல தாலியை கட்டியே தீரணும். இது பஞ்சாயத்து.
10வது நாள் என்ன, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் நடக்கும். என் ஊர்த்துக்காரிய தாலி கட்டுற செய்திய சொல்லி அனுப்புறேன், வந்து தின்னுட்டு போங்க. எங்க ஊர்ல சாப்பாடு அன்னைக்கு பஞ்சம் இல்ல.
எங்களை என்ன இலைக்கு எங்கிற பயலுவ நினைச்சியா? உயிரை கொடுத்தாவது ஊருக்குள்ள நுழைஞ்சு உங்க பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலி கட்டும்.
மலைச்சாமி, ஏதோ எங்க ஊருக்காரன் தண்ணியில ஒரு வார்த்தையை விட்டுட்டானேங்கிறதுக்காக இது வரைக்கும் நாங்க மருகி மருகி இருந்தோம். எங்க ஊரு மண்ணை பத்தியும் பெண்ணை பத்தியும் கெக்களிப்பா பேசுற அளவுக்கு வந்துட்டீங்க. யோ, கரசப்பட்டிக்காரன் மான ரோசத்துக்கு உயிரைய விடுவான். எங்க ஊரு பொண்ணை நீங்க கை தொட்டு தூக்கிட்டு போறத பாத்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணு அவத்த பயல்ல. உங்களால நீங்க பாத்துங்க, எங்களால நாங்க பாத்துக்கிறோம். ஏற்பாடு பண்றா கல்யாணத்துக்கு.
என்னதான் இருந்தாலும் தப்பு தப்பு தானே தேவை.
ஆயிரம் தான் இருக்கட்டும், பேச்சு வார்த்தையில விட்டு கொடுக்க முடியுமா?
நான் யாரு?
வாத்தியாரு,
பள்ளிக்கூடத்து வாத்தியார். அறிஞ்சது அறியாதது, தெரிஞ்சது தெரியாதது, புரிஞ்சது புரியாதது, இதெல்லாம் எடுத்து சொல்றானா? என்ன மட்டும் இன்னைக்கு பஞ்சாயத்துல மதிச்சு ஒரு வார்த்தை பேச விட்டு இருந்தானுங்கன்னா பக்கத்தூருக்காரங்க முத்து பேச்சை சொந்தம் கொண்டாடி இருக்க முடியுமா?
என்னத்த பண்ணிருப்பே?
பந்தயத்துல ஜெயிச்சவனுக்கு மூக்கையை தியாகம் பண்ணத்தானே கேட்டாங்க.
ஆமா,
இங்கதான் நான் சொல்றேன், மூக்கையை தேவன் சம்சாரம் சபையில எழுந்து முத்து பேச்சு மூக்கையனுக்கு பிறக்கலன்னு ஒரே வார்த்தை, பிரச்சனை தீர்ந்துருக்குல்ல. எப்படி?
பொழுது விடிஞ்சா கல்யாணம்ன்றீங்க நீங்க. அங்க அவனும் இல்ல கல்யாணத்துக்கு பந்த போட்டுக்கிட்டு இருக்கான். மாடு பிடிச்சேன்னா மாங்காய் மாதிரி நிக்கிறேன்.
தேவரே, இந்த விஷயத்துல நாம விட்டு கொடுத்தோம் நம்ம ஊருக்கு அவமானமா போயிரும். பாத்துக்கங்க.
ஒத்த பொண்ணுக்காக இந்த ஊரே அழிஞ்சாலும் சரி, ஆம்பளை பொம்பளை இருந்து பொட்டு பொடுச வரைக்கும் வேல்கம்பு வீச்சரோட கரசப்பட்டிக்கு போகணும். ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு. தணிச்சு விடவா? நீங்களா தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே, என் கையால தேய்ச்சி விட்டா சூடு சீக்கிரம் தணியும் இல்ல?
துவண்டு கிடந்த மூக்கையா தேவர் துள்ள ஆரம்பிச்சத அக்காவோட பத்தியாலதான். தட்டி அடிச்சது தஞ்சாவூர் மேல தோத்து விடும் இல்ல.
மாட்டை குத்தி தானும் குத்திக்கிட்டு மூக்கையாதேவன் செத்ததுக்கு காரணம் யாரு? என் தம்பி மட்டும் மருந்து வைக்கலனா அந்த மாட்டை உங்க ஊர் ஆளு தொட்டு இருக்க முடியுமா?
இதா பாரு, மாட்டை புடிச்சது நாங்க தானே ஊர் முழுக்க மார் தட்டி விட்டோம். இனிமே முன் வச்ச கால பின் வச்சா எங்க ஊர் மானமே போயிடும். மாட்டை புடிச்ச ரகசியத்தை உன் நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கோ, மத்தத அப்புறம் பாத்துக்கோ.
ஏன் இப்பவே பாக்குறது நான் தேய்ச்சி விடுற வித்தைய? ஏங்க, நாங்க இந்த ஊர்லயே இருக்கட்டுமா?
இந்த ஊர்லயேவா?
உங்களை விட்டா எங்களுக்குன்னு யாரு இருக்கா சொல்லுங்க.
இந்த வீட்டு தோட்டத்திலேயே பானை வச்சு காய்ச்சிக்கிடட்டா?
என்னது காய்ச்சுக்கிறியா?
என்ன காது இதெல்லாம் போய் மச்சான் கிட்ட கேட்டுக்கிட்டு, மச்சான் இவ்வளவு விசாலமா இடம் வச்சிருக்கும் போது நாம என்ன மைதானத்துல போய் பானை வச்சு காட்ட முடியும்? அப்புறம் அந்த விஷயத்தை சொல்லிடுகோ.
தம்பி சொல்றது கேக்குதுல்ல? உங்க உடம்புக்கு வருஷம் பூரா நான் தான் எண்ணெய் தேய்ச்சி விடணும். எண்ணெய் கையா இருக்கு, கொஞ்சம் சொருகி விடுறீங்களா? அப்பா, மலைச்சாமி தேவர் கைப்பட்டதும் படம் எடுத்த பாம்பு மாதிரி இல்ல உடம்பு அசங்குது. ஆமா, கரிசல் பட்டியை அழிக்க ஆரம்பிச்சிங்களாமே, இந்த சின்ன சமாசாரத்துக்கு ஏன் ஊரோட ஊர் மோதிக்கிட்டு?
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றதா? இன்னைக்கு வீரண்ண தாலி வாங்க கண்டமனூர் சந்தைக்கு போயிருக்கான். சாயங்காலம் திரும்பி வரும்போது அவன் கையை காலை வெட்டி காரியத்தை முடிச்சுட்டா விவகாரம் முடிஞ்சது. அப்புறம் மாட்டை பிடிச்ச மாப்பிளைக்கு கல்யாணத்தை நடத்தி விடலாம்.